இதன் அருகாமையிலே பலநோக்கு கூட்டுறவு சங்கம் களுவாஞ்சிக்குடி தலைமை காரியாலயம் அமைந்திருக்கிறது. அங்கே ஒரு புறம் மற்ற புறம் விஷ்ணு ஆலயம், அடுத்தது ஒரு சைவ ஹோட்டல், அடுத்தது ஒரு வியா பிரபல வியாபார ஸ்தலம் அமையப்பெற்றிருக்கின்றது. அவ்விடத்தில் தான் இந்த மரக்கறி. ஆகவே களுவாஞ்சிக்குடியில் இந்த கடற்கரை வீதியில், களுவாஞ்சிக்குடி கடற்கரை வீதியில் சந்தியில் இந்த கடை வந்து அமையப்பெற்றிருக்குது. இங்கே வந்து பார்த்தோம்னா எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மரக்கறியாக தான் கிடைக்குது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மரக்கறி. பிலாக்கா கிடைக்குது. பிலாப்பழமா பிலாக்காயா இது?
காய் காய் கறிக்காய் கறிக்காய் கறி கறிப்பிலாக்காய்.
ஆ என்னையாம்மா? கறிப்பிலாக்காயா?
ஓ கறிப்பிலாக்காய்.
ஆ, கறிப்பிலாக்கா என்ன மாதிரி?
ஆ, இது கிலோ நூறுரூவா படி கொடுக்கும்.
ஒரு கிலோ கறிப்பிலாக்கா வெட்டி கொடுக்கீங்களா?
ஓ, வட்டி வட்டி பட்ஜெட் நூறுரூவா.
ம்
முழுசா கேட்டால் சின்ன சின்ன காய் நூறுரூவாயா கொடுக்கும்.
சின்ன காய் நூறுரூவாயும் பேக்கெட் பண்ணி கொடுக்குறீங்க. க கறிப்பிலாக்கா, சொதி பிலாக்கா.
ஓ, பட்ஜெட் பண்ணி கொடுக்கும். கறிப்பிலாக்காய். ஓ
மாதிரி வாழை
வாழைக்குள்ள இது நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ம் எது இருநூறுவா? என்ன காய்?
கறி கறிமந்தன் இருநூறுவா.
கறிமுந்தன் ஒரு கிலோ இருநூறுவா.
ஓ, மற்றது இது வந்து நூற்றி ஐம்பது கதலி.
ம் பழுத்தது புறம் தானே?
ஓ, பழுத்த புறவு
ஒரு கதளி கதளி வந்து ஒரு கிலோ நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது.
ம்
மற்ற இதெல்லாம் கறிக்காய் தான்.
இதெல்லாம் வந்து கறிக்காய் சொதி.
இது ரெண்டும் இது ரெண்டும் இதே காய், இதே பழம் பழுத்த காய் இதே இதே பழம்.
இதில் ஓ இதில் வாழைப்பழம் பழுத்தது அப்புறம் கொடுப்பீங்க.
ஓ ஓ ஓ இதே நூற்றி எழுபது ரூபா படி விற்கும்.
ஒரு கிலோ எவ்வளவு? நூற்றி எழுபது ரூபா படி விற்கிங்க.
எழுபது ரூபாய்.
என்ன இந்த சின்ன வெங்காயம் எவ்வளவு?
சின்ன வெங்காயம் கிலோ இருநூற்றி எண்பது ரூபா விற்கும்.
சின்ன வெங்காயம் கிலோ இருநூற்றி எண்பது.
எண்பது. ஓ,
மற்ற வெள்ளைப்பூடு
வெள்ளைப்பூடு கிலோ அஞ்சூற்றி ஐம்பது கிலோ.
கிலோ வெள்ளைப்பூடு அஞ்சூற்றி எவ்வளவு கிலோ?
ஓ, இஞ்சி கிழங்கு
கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
இஞ்சி கிழங்கு ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபாயா இருக்குது. நல்ல கிழங்கு. அதே மாதிரி தக்காளி பழம் ஒரு கிலோ எவ்வளவு?
கிலோ ஐநூறுரூவா.
தக்காளி பழம் ஒரு கிலோ அஞ்சூறுரூவா.
அஞ்சூறு அஞ்சூறு.
உருளைக்கிழங்கு என்ன மாதிரி?
உருளைக்கிழங்கு கிலோ நூற்றி எண்பது ரூபா.
உருளைக்கிழங்கு கிலோ நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது.
இது வந்து இந்தியன் கிழங்கு.
இங்கே
ஆ, இந்திய கிழங்கோ
இந்தியன் கிழங்கு நூறு இல்லையா?
நுரையலியா வந்து முந்நூறுரூவா.
நுவரெலியா கிழங்கு முந்நூறுரூவாயா இருக்கு. என்ன அப்போ அது நல்லா விற்கிறாங்க.
வெண்டிக்காய்
வெண்டைக்காய் அரை கிலோ நூற்றி இருபது ரூபா.
தாங்களா அரை கிலோ.
ரைட்டு. நான் இன்றைக்கி ஒரு ஆள் வந்து வண்டிக்காக இருக்கிறாவு. அப்போ அரை கிலோ எவ்வளவு?
நூற்றி இருபது.
அரை கிலோ நூற்றி இருபது ரூபாய் மட்டும் கொடுக்குறாங்க வண்டிக்காய். அப்போ அவங்க இது இப்போ தான் எடுத்த வண்டிக்காய் அன்றைக்கி என்ன இவருக்கு ஒரு பாரிய தோட்டம் இருக்குது.
ஓ ஓ
பெரிய அளவில் தோட்டம் இருக்கிறபடியாக அவங்க உடனே உடனே அங்கே ஆயிரம் மரக்கறி எல்லாம் இங்கே ஒன்று வந்து போடுவாங்க. அப்போ அப்போ வண்டிக்காய் வண்டிக்காய் வந்து எவ்வளோ சொன்னீங்க?
நூற்றி இருபது.
அரை கிலோ நூற்றி இருபது கிலோ நூற்றி ஐம்பது.
பயத்தங்காய் ஆ பயத்தங்காய் ஒரு கிலோ நூற்றி ஐம்பதா?
ஒரு கிலோ நூற்றி ஐம்பது.
பயத்தங்காய் ஒரு கிலோ. போஞ்சி
போஞ்சி கிலோ நானூறுரூவா.
போஞ்சி ஒரு கிலோ நானூறுரூவா இருக்கு. கரட் ஒரு கிலோ
கரெக்ட் ஐநூறுரூவா.
கரட் ஒரு கிலோ அஞ்சூறுரூவா விற்கிறாங்க.
முருங்கைக்காய்க்கு முருங்கைக்காய்
ஆ முருங்கைக்காய் எவ்வளவு?
கிலோ ஐநூறுரூவா.
முருங்கைக்காய் கிலோ அஞ்சூறுரூவான்னு சொல்கிறார். வெண்டிக்காய் வாங்க வந்த இவன் இந்த அம்மா வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால் இதுவும் கேட்குறா, தக்காளி பழம் கேட்குறாவு. அவ என்னன்னு சொன்னால் ஒரு ஃபாரில் சாமானை பார்த்து தான் இன்னொரு சாமான் வாங்குவாங்க. அதுதான் மரக்கறி கடையில் எல்லாமே குவிச்சு வைக்கப்பட்டிருக்குது. இப்போ ஆரம்பத்தில் வந்து வெண்டிக்காய், இப்போ திரும்ப தக்காளி பழம் வாங்கப்படுது. ஆகவே அடுத்தது இந்த இது என்ன இது என்ன இது என்ன தவிர கொத்தவரை எவ்வளவு?
இது கொத்தவரை. கொத்தவரை
நூறு கிராம்
இது நானூறுரூவா கிலோ.
கொத்தவரை ஒரு கிலோ நானூறு. இந்த அவரைக்காய் இது என்ன அவரைக்காய்?
இதுவும் நானூறுரூவா. இது தட்டவரை.
வெங்காயம் அரை கிலோ தம்பி.
தட்டவரை.
ஓ, அது நானூறுரூவா.
கத்த கத்தரிக்காய் எவ்வளோ ஒரு கிலோ?
கத்திரிக்காய் கிலோ ஐநூறுரூவா.
ஆ கத்தரிக்காய் கிலோ
கிலோ ஐநூறுரூவா.
கிலோ அஞ்சூறு.
அஞ்சூறுரூவா. கத்தரிக்காய் கிலோ அஞ்சூறுரூவா. என்ன கத்தரிக்காய் கிலோ அஞ்சூறுரூவா. இந்த அம்மா வந்து இப்போ பெரிய படுவாங்கரை, படுவாங்கரையில் எந்த இடம்?
படுவாங்கிற முனைத்தீவு.
முனைத்தீவுலேருந்து வந்திருக்கிறா. வந்து வாங்கி முதலாவது கேட்டால் வந்து வெண்டிக்காய், திரும்ப கேட்கா வந்து இப்போ தக்காளி பழம், அடுத்தது அடுத்தது வந்து வெங்காயம் கேட்டிருக்கா.
வெங்காயம் வெங்காயம்.
நீங்கள் எந்த ஊருன்னு சொன்னீங்க?
நாங்க முனைத்தீவு பெரியபுரம்.
முனத்தி முனத்தி
பெரிய முனைத்தீவு, பெரிய ஒரு முனைத்தீவுலேருந்து வந்திருக்கிறீங்க. அப்போ முனைத்தீவில் நேற்று விளையாட்டு போட்டி ஒன்று நடந்தேனே?
ஓ நடந்து.
ஓ விளையாட்டு போட்டி ஒன்று நடந்தேனே. அப்போ முனைத்தீவுலேருந்து வந்து ஏன் இங்கே வந்து வாங்குறீங்க?
நான் இங்க ஒரு இடத்த ஒரு அலுவலா போனேன். நான் வந்து இடத்து இந்த மார்க்கெட்ல ஃப்ரெஷ்ஷா மரக்கறி இடைக்கு வந்தேன்.
என்ன ஏன் இங்கே ஃப்ரெஷ்ஷாக மரக்கறியை கண்டுட்டீங்க?
ஃப்ரெஷ்ஷா ஃப்ரெஷ்ஷா மரக்கறி இங்க ஓ வேண்டணும் போல ஆசையா இருக்கு.
அப்போ உடனே வேண்டாம் ரொம்ப வாசி. இப்போ வந்து நீங்கள் என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
மூன்று சாமான் வேண்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் பார்க்கக்கூட வீர விலைகள் எப்படி இருக்கு?
வெண்டிக்காய், வெங்காயம், தக்காளி பழம். இல்லை பிரச்சனை இல்லை, பரவா பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ ஆ ஆ இப்போ ஃப்ரெஷ்ஷான மரக்கறி விலை குறைவாக விற்க ப்ரெஷர் மாதிரிக்கான.
ஓ ஃப்ரெஷ்ஷாக விலையும் குறைவா இருக்குது.
இப்போ நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக வரையில்லை, நீங்கள் உங்களுக்கு வாசியாக கதைக்கிறீங்க, ப்ரைஸும் குறையன்னு சொல்கிறீங்க, ஃப்ரெஷ்ஷான மரக்கறி என்று சொல்ல சொந்தமாக நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக இல்லையே?
என்ன இல்லை
இப்போ சாதா உண்மையாகவே ஃப்ரெஷ்ஷான மரக்கறி விலை குறைய தான் விற்கிறாங்க. என்ன இது
இங்க அந்த டிவியில கொண்டு.
கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
முருங்கங்காய் கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
ஐம்பது.
முருங்கைக்காய் கடை தட்டுப்பாடாக இருந்தது.
ஓ ஓ ஓ இப்போ உள்ள
இப்போ காலை கிலோ நூற்றி ஐம்பது ரூபாண்டா ஒரு கிலோ முருங்கைக்காய் அறநூறுவா.
அறநூறு அறநூறுவா அறநூறுவா அறநூறுவா.
அறநூறுவாய்க்கு விற்கிங்க. என்ன எங்கே தேன் முருங்கை?
இது மதுரை முன்னே கல்லாறு
மருதமுனையிலையும் கல்லாறுலையும் இருந்து கொண்டு வந்த முருங்கைக்காய் ஒரு கிலோ அறநூறுவா, கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ,
ம் நல்ல அழகான கீரை இருக்குது. என்ன கிளை கீரை இது?
கீரை கட்டு நூறுரூவா. இது மகளூர் கீரை.
பாப்பம்.
கட்டு நூறுரூவா.
மகளூர் கீரையாம் கட்டு நூறுரூவாயாம். மகளூர் கீரையாம் கட்டு நூறுரூவாயாம் என்று சொல்கிறோம். அது என்ன இது வித்தியாசம்? மகளூர் கீரை மண்டூர் கீரை
அதெல்லாம் கொஞ்சம் சுவையண்டி சொல்கிறாங்க.
ஆ
மண்டூர் கீரை மகளூர் கீரை சுவையண்டி சொல்கிறாங்க.
சுயன்னு சொல்கிறாங்க. என்ன
ஆறாயியா.
என்ன மாதிரி
கட்டு எண்பது ரூபா.
ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி எண்பது ரூபாயாக கொடுக்குறாரு. மிகவும் மலிவாக தான் இருக்கு பொன்னாங்கண்ணி.
எண்பது ரூபா விற்க கட்டு.
ஓ ஒரு கிலோ ஒரு கட்டு எண்பது ரூபா. மற்ற நாடங்காய் வத்தவக்கை எல்லாம் இருக்கு எவ்வளவு?
ஓ நாடங்காய் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
நாடங்காய் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ பத்து மரவள்ளி கிழங்கு
மரவள்ளி கிழங்கு
நூறுரூவா.
கிலோ நூறுரூவா.
ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு நூறு ரூபா. ப பச்சை கோச்சிக்காய்
பச்சை வச்சுக்கா கால் கிலோ நூற்றி முப்பது.
இது வந்து டியூப் கோச்சிக்காய் நூற்றி முப்பது, கால் கிலோ நூற்றி முப்பது. ரெண்டு சொன்னால் ஒரு கிலோ அஞ்சூற்றி இருபதா?
ஓ
ஆ ரைட். அதே மாதிரி இங்கே பீஸ் ஒன் கோச்சிக்காய் எவ்வளவு?
பீஸ் கொஞ்சம் அதே தான்
அதே விழா இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிலோ அஞ்சூறுரூவாய் கொடுக்குறீங்க என்ன? மற்ற இது கத்திரிக்காய் எவ்வளோன்னு சொன்னீங்க?
கிலோ ஐநூறுரூவா.
கத்தரிக்காய் ஒரு கிலோ அஞ்சூறுரூவா. தற்போதைக்கு மிகவும் பெறுமதியான எல்லா இடத்துலையும் அஞ்சூறுரூவா தான். ஆயிரம் ரூபாய் விற்றது என்ன என்ன கத்திரிக்காய் கடைசியாக எவ்வளோ விற்று கத்திரிக்காய்?
ஓ ஓ கூட குறைஞ்சி வருது.
ஆரம்பத்தில் கடைசியாக எவ்வளோ விற்று கத்திரிக்காய்?
கடைசியாக போன முதல் கிலோ நூறுரூவா எல்லாம் விற்றேன்.
இல்லை, அதுக்கு பிறகு ஆ கூட எவ்வளோக்கு விற்று?
ஆ கூட ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய்க்கு விற்று என்ன கத்திரிக்காய்?
ஓ ஓ ஆயிரம் ரூபா போனது.
ஆயிரம் ரூபா போனேன் என்ன கத்திரிக்காய்? பச்சை வச்சு ஆ கூட எவ்வளோக்கு போனேன்
ஓ கூட ஐயோ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
போனேன்.
ஓ இப்போ குறைஞ்சி வந்துச்சு.
இப்போ
நூற்றி முப்பது ரூபா.
கிரிய பெரிய வெங்காயம் ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபாயாம். நல்ல வெங்காயம்.
நல்ல காய்,
அதோட எப்படி காய்?
நல்ல காய்.
பூசணிக்காய் பூசணிக்காய் தூக்குவா.
இல்லை இல்லை
இல்லை இல்லை ஆ இது என்ன?
இது இதானே பூசணி.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ பூசணிக்காய் இது வந்து எடுக்கிறதே தேடி எடுக்கிறதே கஷ்டம், அரிதில் மாதிரி தான்.
ஓ
ஆனால் நீண்ட நாளைக்கு வச்சிருக்கலாம். என்ன இது என்னென்னது பயன்படுத்துகிற?
ஓ இது ப பளவு காவு பண்ண எடுப்பாங்க.
ஆ என்னதுக்கு?
கோயில்கள் காவு பண்ணுறதுக்கு, பளவு காவு பண்ணுறதுக்கு, கோயில்கள் காவு பண்ணுறதுக்கு, மற்றது வீட்டு குடி விடுறதுக்கு, வீட்டு கட்டுறதுக்கு, மற்றது பிஞ்சு காய் வந்து கறி சமைக்க எடுக்காங்க.
ஆ ஆ அது நல்ல மட்டும் சொல்கிறாங்களே, கறி சமைக்கிறதுக்கு நல்ல மட்டும் சொல்கிறாங்க.
ஓ நல்ல ஜாமான். ஓ ஓ பிஞ்சு காய் நல்ல வயிற்றில் இருக்கிற அந்த கழிவுகள் எல்லாம் எடுத்துடும்.
என்ன பிஞ்சு காய் மிச்சம் நல்லா வந்து ஆ
வயிற்றில் உள்ள கழிவு எல்லாம் வாழைப்பூ மாதிரி ஒரு சாமான் தான் இது பிஞ்சிக்காய்.
நான் வரேன்.
பிஞ்சு பூசணிக்காய் வந்து வயிற்றில் உள்ள அந்த கழிவுகள் எல்லாத்தையும் அகற்றி விட்டுரும். மற்ற வாழைப்பூ மாதிரி ஒரு சாமான் தான் இது கறிக்கு நல்ல சாமான் இது. மற்றது பளவு காவு பண்ணுறதுக்கு எடுப்பாங்க, கோயில் காவு பண்ணுறதுக்கு எடுப்பாங்க, குடி ஊற்றுறதுக்கு கட்டி தூக்குவாங்க, கோயில்களையும் கட்டி தூக்குவாங்க. இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சாமான் இது.
ஆகவே இது வந்து களுவாஞ்சிக்குடி பிரதான வீதியில் கடற்கரை வீதி சந்தியில், பீச் ரோட் சந்தியில் அமைச்சிருக்கிறபடியாக ஒரு பக்கம் ஒரு பக்கம் இதுக்கு சட்டியும் நேராக இருக்குது வந்து விஷ்ணு ஆலயம், மறுபுறம் வந்திருக்குது வந்து ஒரு பிரபல்யமான கடை. அந்த கடையோட பேர் என்ன?
ஓ சுந்தரராயன். ஏய், அந்த கடையில் போய் அதெல்லாம்
இங்கே தம்பி சுந்தரராஜன் அந்த க தம்பி சுந்தரராஜன் அந்த கடையோட பேர் என்ன?
காயத்ரி
காயத்ரி. காயத்ரி. அதில் எல்லாம் இருக்குது, எல்லா பொருட்களும் இருக்குது.
ஆ எல்லாமே இருக்கு, எல்லாமே
கோயிலுக்குரியது.
கோ ஆலயத்துக்குரிய பொருட்கள், அதே மாதிரி தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அனைத்து பொருட்களும் அங்கே இருக்குது.
வீட்டுக்கு தேவையானது அவ்வளோ.
அந்த கடையும் அங்கே சந்தியில் இருக்குது.
ஓ
அடுத்தது அங்கால பார்த்தா சலூன் ஒன்று இருக்குது.
ஓ
அதே இது முன்னுக்கு பார்த்தா ஒரு சைவ கட்ட கட்ட கட்டட கொட்டையில் ஒன்று இருக்குது. அதே போன்று விஷ்ணு ஆலயம் இருக்குது. பலநோக்கு கூட்டுறவு சங்கம் எல்லாம் அண்மையில் அமர்ந்திருக்கிறபடினால இங்கே வந்து அதிகமானோர் வந்து அவங்க வந்து வேறு நோக்கத்தில் வந்தாலும் அந்த பொருட்களை கொள்வனவு செய்கிறதுக்கு ஆர்வத்தோடு வருவாங்க. இப்போ வந்த ஒரு அம்மா, முனைத்தீவு அம்மா சொன்னாங்க, ஃப்ரெஷ்ஷாக வாங்குகிறோம், விலை குறைஞ்சி வாங்குறோம்னு சொல்கிறாங்க. என்ன அப்படித்தானே?
ஓம் ஓம் ஓம்.
உங்கள்கிட்ட ஸ்பெஷலாக என்ன இருக்குது?
ஸ்பெஷலாக ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, இதுகள் தான் கிடக்கு.
ஆ சுரக்கா எவ்வளோ தம்பி?
சுரக்காய் கிலோ இருநூத்தம்பது ரூபா.
சுரக்கா ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்கிறார். நீங்கள் என்ன வாங்க வந்திருக்கிறீங்க?
அவங்களோட வந்து நான் வந்து கத்திரிக்காய்.
ஆ என்ன வாங்க வந்தீங்க? கத்தரிக்காய் ஒரு கிலோ அஞ்சூறுவாண்டா. என்ன ஒரு கிலோ கத்தரிக்காய் அஞ்சூறுவான்னு சொன்னார்.
அஞ்சூறு அஞ்சூறு.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் கழுதாவிட.
ஆ கழுதாவளையிலேருந்து இங்கே வாரீங்க.
ஓ, இங்க நல்ல மரக்கறி மட்டும் சொன்னாங்க.
ஏன்
அப்ப பாப்போம், நல்ல மரக்கறி இருக்குதா மட்டும் சொன்னாங்க.
விளங்கலை?
அப்ப பாப்போம் வந்து
கழுதாவளையில் வந்து இருந்து வந்திருக்கிற இந்த பிள்ளை வேட்டை கேட்டு பாப்பா. நீங்கள் ஏன் இந்த மர இந்த கடைக்கு வந்தீங்க?
இங்க மரக்கறி வந்து நல்ல மட்டும் சொன்னாங்க. அப்ப வாங்க மட்டும் சொல்லி அந்த அக்காவோட வந்து நான்
நீங்கள் கழுதாவளையெல்லாம் இருக்கிற கழுதாவளையில் கத்திரிக்காய் இருக்கு, ஆனால் நீங்கள் கத்திரிக்காய் வாங்க வந்திருக்கீங்க.
வளமையா நாங்க இங்க தான் வாங்குறப்ப இன்றைக்கு வாங்க மட்டும் சொல்லி.
வளமைக்கு வாங்க இங்கே வாங்குற அதுக்காக தான் வந்திருக்கீங்க.
சரியா?
ஆம், இந்த மரக்கறி உற்பத்தி மரக்கறி விற்பனையில் முப்பத்தைந்து வருடம் அனுபவமுடைய வள்ளிபுரம் அருள்ராஜா களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்தவர். இவருடைய கடை வந்து களுவாஞ்சிக்குடி விஷ்ணு ஆலயத்துக்கு முன்பாக களுவாஞ்சிக்குடி கடற்கரை வீதி சந்தியில் அமைய பெற்றிருக்குது. அதாவது இவர் வந்து அதிகமாக மரக்கறிகளை உற்பத்தி செய்திருந்தார், எனக்கு தெரியும். அதிகமாக அதாவது கத்தரி தோட்டம், மிளகாய் தோட்டம், அதே போன்று வத்தவ, அதே போன்று நாடை போன்ற இதில் உற்பத்தி செய்வார். அது மாத்திரமல்ல, இவர்கிட்ட மாடு இருக்குது, ஆடு இருக்குது, அதுக்குரிய புல்களும் நாட்டியிருக்காரு. இந்த மாடுகள் வரும் சந்தையிலேருந்து வரக்குள்ள பெரிய ஒரு மூடை ஒன்று பின்னால் இருக்கும் பைசிக்கிளில். அவர் வருவ வரையில் அந்த மாடுகள் பார்த்து கொண்டு நிற்கும். அதில் அவர் வரும் வரையில் அந்த மாடுகள் பார்த்து இவர் வந்த உடனே எல்லா மாடும் உண்டா கட்ட துவங்கும். அவை மாட்டுக்கு வந்த உடனே இவர் அந்த கழிவுப் பொருட்களையும் கொடுத்து, அதாவது மரக்கறி கழிவுகளையும் கொடுத்து தண்ணியும் கொடுப்பார். அது நான் அந்த கண்ணால் வேண்டிய விஷயம். அந்த வகையில் விவசாயத்துறையில் மிகவும் அனுபவம் வாய்ந்த ஒருவர் தான் இந்த கடையை போட்டிருக்கார். அந்த வகையில் இங்கே ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அந்த காலத்தில் என்னென்ன மரக்கறி செய்த நீங்கள்?
அந்நேரம் நாங்கள் வந்து மிளகாய் மிளகாய் நாட்டுறேன், கத்தரி கத்தரி நாட்டுறேன், மற்றது வெண்டி, பயத்தை புடோல் நாட்டி புடோலையும் நல்லா ஆஞ்சிறான். மற்ற கச்சான் நாட்டுறேன், கச்சான் நாட்டுறேன். அப்படி அந்த கிடைக்கிற இதுகளை நாட்டுறேன்.
இப்போ என்ன இருக்குது?
இப்போ கச்சான் நாட்டிருக்கோம்.
ம்.
கச்சான் தான் இப்போ ரெண்டு வளவு நாட்டிருக்கோம்.
அதுக்கு மாடுகள் எத்தனை இருக்குது இப்போ?
மாடு ஆறு மாடு நிற்கிது எங்களுக்கு.
ம். ஆடு?
ஆடு மூணு நிற்கிது.
ஆ, இப்போ தற்போதைய குறையாக தான் இருக்குது.
ஓ ஓ
அப்போ இந்த நீங்கள் இப்போ எத்தனை ஆண்டு இந்த இதில் ஈடுபட்டு நீங்கள் உங்களோட விவசாயத்துறையில்
அதான் அந்த நான் வந்து என்னென்னா ஆரம்பத்தில் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நான் நான் பயிர் நாட்டி கொண்டு தான் மரக்கறி விற்றேன். விற்கக்குள்ள அதோ அந்த டைமுகள்லையும் மாடுகளும் வளர்க்குறேன் நான். என்னோட மாட்டுக்கு எரு எரு பசலை வேணும் பயிருக்குன்னு போட்டு மாடும் வளர்த்து தான் செய்கிறேன். அதை கொண்டு தான் விற்றுட்டு விற்கிறேன். பிறகு அதுக்கு பிறகு காலை வழி போய் மரக்கறிகளும் எடுத்து கொண்டு விற்கிறேன். இப்படி செய்து கொண்டு இருக்கோம்.
செய்து கொண்டிருக்கிறீங்க. ஆகவே இப்போ வந்து வியாபாரம் இப்போ இதில் புதுசாக துவங்கியிருக்கீங்க.
ஓ வியாபாரம் கொஞ்சம் சவுப்பாக தான் இருக்குது.
எப்படி போகுது வியாபாரம்?
வருஷத்தால் சனத்தில்ட்ட காசு இல்லை இப்போ.
ம். வருஷத்துக்குள்ளே நல்லா விற்றுருப்பீங்களே?
ஓ வருஷத்துக்குள்ள கொஞ்சம் ப க கடைசியாக நாள் ஒரு ஒன் ஒன்று இருபது மட்டும் போகும்.
வருஷத்தில் கடைசாவது நாள் எவ்வளோக்கு விற்றீங்க? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கடைசாவது நாள் விற்றுருக்கீங்க. அதுக்கு முதல் நாள்?
அதுக்கு முதல்லலாம் சவுப்பு தான் முப்பது இருபத்தஞ்சி.
ஆ, அப்போ ஒரு நாளும் சாதாரணமாக நல்ல வியாபாரம் போகுது.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ அதை பெருப்பிக்கிருக்கீங்க. இப்போ சகல மரக்கறிகளும் இருக்கு, ஃப்ரெஷ்ஷான மரக்கறி இருக்கு. பொன்னாங்கண்ணியிலேருந்து, திராயிலிருந்து, கீரையிலிருந்து, மகளூர் கீரையிலிருந்து மண்டூர் கீரை, அதே போல் மருதமுனை முருங்கங்காயிலிருந்து கல்லாறு முருங்கங்காய், அதே மாதிரி பயத்தை, அதே போன்ற நுவரெலியா மரக்கறிகள், மற்ற டம்புள்ள மரக்கறிகள் எல்லாம் இருக்குது.
ஓ ஓ கல்லாறு கல்லாறு. ஓ
அதே நேரத்தில் உங்களோட உற்பத்தி மரக்கறிகள் இங்கே வந்து கூட. அதே நேரத்தில் உங்களோட பொன்னாங்கண்ணி வந்து கொஞ்சம் குறைவாக தான் காணப்படுது, எண்பது ரூபா. அந்த வகையில் இவர்கிட்ட வந்து வாழைப்பழ குலைகள் இருக்குது, பிலாப்பழம், என்ன தேவையான சாமான் எல்லாமே, அதை விட பூசணிக்காய் எல்லாமே வந்து விற்கிறாரு. அதாவது மேலும் மேலும் இந்த கடை நல்லா வளரும். என்னென்னு சொன்னால் நல்ல ஒரு இடம், களுவாஞ்சிக்குடி பிரதான வீதி, கடற்கரை வீதி சந்தி, களுவாஞ்சிக்குடி விஷ்ணு ஆலயத்துக்கு முன்பாக, இங்கால சுந்தரராஜனுடைய காயத்ரி கடைக்கு முன்னால் அங்கால ஒரு சலூன், அதுக்கு முன்னுக்கு ஒரு சைவ ஹோட்டல், அதே மாதிரி பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைமை காரியாலயம் எல்லாமே அமைந்திருக்கிற அப்படின்னால நல்ல ஒரு இடம்.
முன்பா முன்பா ஓ ஓ கடை. ஓ மரக்கறி. ஓ பக்கத்தில்.
ஆகவே வரக்கூடிய வியாபாரங்கள் மேலும் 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 சிறக்கும் என்பதில் எவ்வித வித ஐயமும் இல்லை. ஆகவே இவருடைய வியாபாரம் மென்மேலும் ஓங்கும் என எதிர்பார்க்கிறேன். புதுசாக ஒரு கிழங்கு கண்டா அது வந்து ராசவள்ளி கிழங்கா, ராசவள்ளி கிழங்குன்னு சொல்கிறாரு.
ஓ ராசவள்ளி
இந்த ராசவள்ளி கிழங்கு எவ்வளோ ஒரு கிலோ?
கிலோ நானூறுரூவா.
ஒரு கிலோ ராசவள்ளி கிழங்கு நானூறுரூவா. இந்த கிழங்கு என்ன இல்லை ராசவள்ளியா?
இதை வெட்டி அவிச்சும் சாப்பிட்லாம். மற்றது மாவுக்குள்ளே போட்டு பொங் பொங்கல் பண்ணி சாப்பிடலாம்.
ஆ, மாவுக்குள்ளே போட்டு பொங்கல் பொங்கி சாப்பிடலாம், அவிச்சி சாப்பிடலாம், பட் பொரிக்கிறதா இது?
அவிச்சும் சாப்பிட்லாம். இல்லை இல்லை, இவ்வளோ தான் இவ்வளோ தான் செய்யலாம்.
ஆ, ராசவள்ளி கிழங்கு என்ன?
ராசவள்ளி. ஓ
ஆகவே ராசவள்ளி கிழங்கு இருக்கு மாதிரி அது வந்து நான் அதிகமாக புடி கிழங்கு இருக்கிறேன் உங்கள்கிட்ட.
ஓ ஓ ஓ
என்ன வத்தாழ கிழங்கு, புடி கிழங்கு, உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, ராசவள்ளி கிழங்கு, வேறு என்ன கிழங்கு விற்கிறேன்?
மரவள்ளி வேறு கருணக்கிழங்கு சில டைமில் வந்தால் விற்போம்.
மரவள்ளி வேறு ஓ, கருணக்கிழங்கு விற்கிற நீங்கள் என்ன? பல வகையான கிழங்குகளை இங்கே செய்கிற மாத்திரம் இல்லை, எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மரக்கறியும் இங்கே வாங்கக்கூடியதாக இருக்கும்.
கொஞ்சம் குறைஞ்சி வருது.
ஆகவே அதிகளவானவர்கள் இங்கே வந்து கொள்வனவு செய்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது.
கிலோ நூறுரூவா. எவ்வளோ?
கிலோ
பீக்கங்காவில் வந்து இருநூற்றி ஐம்பதா? இருநூற்றி ஐம்பது கிலோ.
பீக்கங்காய் ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபாய். பயத்தங்காய் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்.
நூற்றி ஐம்பது.
போஞ்சிக்காய் ஒரு கிலோ போஞ்சிக்காய் ஒரு கிலோ நானூறு ரூபாய்.
நானூறுரூவா.
அப்போ பட் வந்து எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷான மரக்கறி. நான் மரவள்ளி கிழங்கு, நான் ஒரு தங்கச்சி வந்தாவும் அவள் கேட்ட சாமான் வந்து மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு எவ்வளவு?
கிலோ நூறுரூவா.
மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ நூறுரூவா.
நூறுரூவா நூறுரூவா.
அவை எல்லா கிழங்குகளையும் விற்பனை ஆகுது. மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, வத்தாழைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, ராசவள்ளி கிழங்கு, புடி கிழங்கு, மற்றது அந்த ம தும்புமாக இருக்கிற கிழங்கு என்னவே சிறு கிழங்கு உட்பட பல கிழங்குகளும் இங்கே விற்பப்படுது.
ஆ, சிறு கிழங்கு
அதே போல் வாழைப்பழத்தை எடுத்து பார்த்தோம்னா கதலி வாழைப்பழம், சீனி கதலி வாழைப்பழம், கோழிக்கூடு வாழைப்பழம், ஆனை வாழைப்பழம், அதே மாதிரி இதர வாழைப்பழம் என்று பல வகையான வாழைப்பழங்களும் இங்கே விற்பனை செய்யப்படுது. அதே போன்று பச்சை மிளகாய், பீஸ்வான் பச்சை மிளகாய், டியூப் கொச்சிக்காய், அதே மாதிரி வெள்ளைப்பூடு, கத்தரிக்காய், நாடங்காய், வத்தக்காய், சுரக்காய், அதே போன்று தக்காளி பழம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் உட்பட அனைத்தும் விற்பனை ஆகுது. அதோட பிலாப்பழமும் இங்கே இருக்குது. ஆகவே உங்களுக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகளை உடனுக்குடன் தோட்டங்களில் ஆய்ந்த மரக்கறிகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் நாட வேண்டிய இடம் களுவாஞ்சிக்குடி விஷ்ணு ஆலயத்துக்கு முன்பாக கடற்கரை வீதி ச சந்தையிலே இருக்கிற வல்லிபுரம் அருள்ராஜாவினுடைய மரக்கறி கடை.
ஐநூறுரூவாங்க.
இந்த கடைக்கு என்ன பேர் வச்சிருக்கிறீங்க?
பேர் வைக்கல.
ஆ, மரக்கறி கடைக்கு இன்னும் அவர் பேர் வைக்கலையா? மரக்கறி கடைக்கு என்ன இன்னும் பேர் வைக்கல. ஆகவே இந்த இந்த வெங்காயம் எங்கே இருந்து கொண்டு வந்தது?
கழுதாவளை.
ஆ, வெங்காயம் கழுதாவளை வெங்காயம் என்ன?
கழுதாவளை. ஆமாம்.
ஆ, யாழ்ப்பாணத்தில் இருந்த சின்ன வெங்காயம் பாரு, இப்போ கழுதாவளை வெங்காயம் எவ்வளோ கிலோ?
கிலோ இருநூற்றம்பது ரூபா.
இருபத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, கழுதாவளை வெங்காயம். அங்கே வந்து வெங்காயம் அதிகமாக உற்பத்தி செய்கிறவங்க கழுதாவளையில். விவசாய நிலங்கள் அதிகமாக கொண்ட இடம் கழுதாவளை. அங்கேருந்து வெங்காயம் வந்திருக்கு, சின்ன வெங்காயம், பாராட்டத்தக்க விடயம்.
சனிக்கிழமை கொஞ்சம் வியாபாரம் போகும்.
ம்
சனிக்கிழமையில் கொஞ்சம் வியாபாரம் போகும். கோயிலுக்கு வராக்கள் இனி போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து மரக்கறி வாங்கிட்டு போவாங்க.
ம் ம் குடி பிரதான வீதியில் களுவாஞ்சிக்குடி விஷ்ணு ஆலயத்துக்கு முன்பாக மகாவிஷ்ணு ஆலயம், மகாவிஷ்ணு தேவஸ்தானம் களுவாஞ்சிக்குடி, அதற்கு முன்பாக ஒரு மரக்கறி கடை ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இப்போ அதாவது விஷ்ணு கோயில், அதாவது இருந்து விஷ்ணு கோயில் சந்தி என்று சொல்லலாம். கடற்கரை வீதி சந்தியில், கடற்கரை வீதி சந்தியில் இந்த கடை இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இது ஒரு முற்றிலும் ஒரு மரக்கறி கடை.